ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சி பேச்சுவார்த்தை, சஜித் தரப்பு குழு அறிக்கை புதனன்று கட்சி முகாமை பிரிவுக்கு வழங்கப்படும். வலையில் சிக்கிய தாக்ஷி பொய் கூறி நேபாளத்துக்கு அழைத்து செல்லப்பட்டதாக தகவல். இன்று முதல் தென் மாகாணத்தில் கோ பே செயலி மூலம் அபராதம் செலுத்தல். இந்தியாவுக்கு கடுமையான வரிகள் விதிக்கப்படும், ட்ரம்ப் எச்சரிக்கை. அமைதி ஒப்பந்த பேச்சுவார்த்தை, ட்ரம்ப் விருப்பத்தை நிராகரித்த ஈரான் சுப்ரீம் தலைவர் கொமைனி. ஜிம்பாப்வேக்கு எதிரான டெஸ்ட் முதல் இன்னிங்ஸில் 127 ஓட்டங்களில் சுருண்டது ஆப்கானிஸ்தான். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி இணைந்து செயலாற்றுவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் கலந்தாலோசிப்பதற்கான பரிந்துரைகளை தயார் செய்வதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவால் நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை எதிர்வரும் புதன்கிழமை கட்சி முகாமைத்துவ குழுவிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தலைமையில் நியமிக்கப்பட்டிருப்பதோடு குழு உறுப்பினர்களாக கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர் எரான் விக்ரமரட்ன, நாடாளுமன்ற உறுப்பினர்களான SM Marikkar மற்றும் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் தொடர்பில் கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மது பண்டார தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஒன்றிணைவுக்காக இருதரப்பிலும் நியமிக்கப்பட்டுள்ள குழுக்களிடையில் இன்னும் பேச்சுவார்த்தை ஆரம்பமாகவில்லை. இருந்தபோதும் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் நாங்கள் நியமித்த குழுவின் அறிக்கை எதிர்வரும் புதன்கிழமை கட்சி முகாமைத்துவ குழுவுக்கு ஒப்படைப்போம். பேச்சுவார்த்தை சாதகமாக அமையும் என்று நம்புகின்றோம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இந்த இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக 3 பேர் கொண்ட குழுவை நியமிக்க ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அத்துக்கோரல மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி ரோலண்ட் பெரேரா ஆகியோர் இந்த 3 பேர் கொண்ட குழுவில் உள்ளடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இஷாரா சம்பந்தி கிளிநொச்சிக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இஷாராவை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கியுள்ள நிலையில் சஞ்சீவ கொலைக்கு பின்னர் அவர் பல நாட்களாக மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்ய அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இதற்கிடையில் கெஹல்பத்ர பத்மவின் அறிவுறுத்தலின் கீழ் இஷாராவை போன்று தோற்றமுடைய இளம்பெண் ஒருவரை ஜப்னா சுரேஷ் தேடுகையில் தக்ஷி எனும் பெண்ணை சந்தித்துள்ளார். குறித்த பெண்ணுக்கு சிங்களம் பேச தெரியாத நிலையில் அவரை வெளிநாட்டுக்கு பணிக்கு அனுப்புவதாக கூறி சுரேஷ் நேபாளத்துக்கு அழைத்து சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தக்ஷி என்ற பெண்ணுக்கு தெரியாமலேயே அவர் நேபாளத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். தென்மாகாணத்தில் இன்று முதல் கோ பே செயலி மூலம் நேரடியாக அபராதம் செலுத்த முடியும் என்றும் குறித்த வசதி அடுத்த மாதம் வடமாகாணத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். அதன்படி இந்த ஆண்டு இறுதிக்குள் 9 மாகாணங்களையும் இந்த திட்டத்துக்குள் உள்ளடக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கோ பே செயலி மூலம் தொலைபேசி அல்லது பிற சாதனங்களை பயன்படுத்தி எந்த இடத்திலிருந்தும் எளிதாக பணம் செலுத்த முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் வாங்குவதன் மூலம் உக்ரைன் மீதான போரை இந்தியா மறைமுகமாக ஆதரித்து வருவதாக அமெரிக்கா தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. இதனால் இந்தியாவுக்கு எதிராக 25% கூடுதல் வரியையும் அமெரிக்கா விதித்துள்ளது. இதற்கிடையில் ரஷ்யாவிடமிருந்து மசகு எண்ணெய் கொள்முதலை படிப்படியாக நிறுத்துவதாக பிரதமர் நரேந்திர மோடி தன்னிடம் உறுதியளித்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்திய வெளியுறவு அமைச்சு இந்த தகவலை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இந்த நிலையில் வாஷிங்டனில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ட்ரம்ப், இந்தியாவுக்கு கடுமையான வரி விதிக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளதாவது, இந்திய பிரதமர் மோடியோடு நான் பேசினேன். ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்கப் போவதில்லை என்று அவர் கூறினார் என்று குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்தம் ஏற்பட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முக்கிய காரணமாக இருந்துள்ளார். அவர் இஸ்ரேல் காசா அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காக எகிப்து சென்றிருந்தார். அதற்கு முன்னதாக இஸ்ரேல் நாட்டுக்கு சென்று அங்குள்ள நாடாளுமன்றத்தில் உரையாற்றினார். அப்போது ஈரானோடு அமெரிக்கா அமைதி ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்த முடிந்தால் அது நன்றாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஈரானின் சுப்ரீம் தலைவர் அயத்துல்லா அல் கொமேனி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் விருப்பத்தை நிராகரித்துள்ளார். மேலும் ஈரானில் உள்ள அணு ஆயுத திறனை அமெரிக்கா அளிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையில் அணு ஆயுத திட்டம் குறித்து மறைமுக பேச்சுவார்த்தை 5 சுற்றுலாக நடைபெற்றது. கடந்த ஜூன் மாதம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகியவை ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. அந்த 12 நாள் விமான தாக்குதலால் பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அதனை கமேனி நிராகரித்துள்ளார். ஜிம்பாப்வே ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான ஒரே ஒரு டெஸ்ட் போட்டி ஹராரியில் இன்று ஆரம்பமானது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஜிம்பாப்வே பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் களம் இறங்கிய ஆப்கானிஸ்தான் ஜிம்பாப்வேயின் பந்துவீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் முதல் இன்னிங்ஸில் 127 ஓட்டங்களை பெற்றது. தொடக்க வீரர் இப்ராஹிம் 19 ஓட்டங்களோடும் அப்துல் மாலிக் 30 ஓட்டங்களோடும் வெளியேறினர். அதன் பின்பு வந்த குர்பாஸ் 37 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார். மற்ற வீரர்கள் சொற்ப ஓட்டங்களில் ஆட்டமிழந்தார்கள். ஜிம்பாப்வே அணியின் பிராட் எவன்ஸ் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். முசாரபானி 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பின்னர் ஜிம்பாப்வே அணி முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடியது. அந்த அணி 9 ஓட்டங்கள் எடுப்பதற்குள் பிரையன் பெனட்டை இழந்தது. அவர் 6 ஓட்டங்களில் ஜியாவுர் ரஹ்மான் பந்தில் ஆட்டமிழந்தார்.